ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். எங்கே கிளம்பிட்டேன் பார்க்குறீங்களா? நான் 3 நாள் குற்றால கேம்ப்க்கு தான் கிளம்பிட்டேன். நல்லா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ஒரு 4 பேர் 4 டீச்சர்ஸ் சேர்ந்து பிள்ளைங்களை சிறுவர் முகாமுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் குற்றாலத்துக்கு. பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பஸ்ஸில் வராங்க. kuttralamcamp நடக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். ராக்காலில் தான் நடந்தது. அந்த இடம் தான் இது. தூத்துக்குடியிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு. எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் 4 டீச்சர்ஸ் சேர்ந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். போன உடனே அங்கே நல்லா திங்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு மதிய சாப்பாடு 1:30 போல் சாப்பிட்டுட்டு உடனே நாங்கள் மெயின் ஃபால்ஸ்க்கு குளிக்க கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் கிளாஸஸ் ஆரம்பிப்பாங்க பிள்ளைங்களுக்கு. அதனால் நல்லா பார்த்தீங்களா சீன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா நேச்சுரல், நல்லா 2 பக்கமும் நல்ல உயரமான அழகாக பச்சை பசேல்னு சொல்லிட்டு மரங்கள். பல தடவை போயிருப்போம், இருந்தாலும் எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. நல்லா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தால் மெயின் ஃபால்ஸ்க்கு வந்துடலாம். டெய்லி ஒரு நேரம் பார்த்தீங்களா தூரத்துலேருந்து பார்த்தா அருவி தெரியுதா? அந்தா தெரியுது. இப்போ பக்கத்துக்கு வந்தாச்சு, அருவி பக்கத்தில். நல்லா வெயில் அடிச்சுது கிளைமேட்டு. ஆனால் நல்லா அருவியில் தண்ணி நல்லா விழுந்துச்சு. நல்லா டெய்லி நாங்கள் காலையிலலாம் எந்திரிச்சு அருவியில் குளிக்க கிளம்பிடுவோம். இது ஃபஸ்ட்டு டே நாங்கள் வந்து சேர்ந்த அன்னைக்கு ஈவினிங் குளிக்க கிளம்புனேன். நல்லா தண்ணி விழுந்தது. ஈவினிங் நல்லா குளிச்சுட்டு நடந்தே எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போவோம். எவ்வளோ தண்ணி விழுது பார்த்தீங்களா? அருவியை பார்த்தீங்களா? இயற்கையை ஆராய்ச்சி பண்ணால் ரொம்ப பயங்கரமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. நாங்கள் தங்கின இடத்துக்கு வந்து உடனே நல்லா சூடாக காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நல்லா கிளம்பியாச்சு. எங்கள் ரூமுக்கு எய்த்தாப்பில் உள்ள இடம் தான் இது. எப்படி பச்சை பசேன்னு இருக்கு. நிறைய கொடுக்காப்புளி மரம், புளிய மரம், அதுக்கப்புறம் நவாப்பழ மரம் இதெல்லாம் இருந்துச்சு. அந்த பக்கம் நல்லா நல்லா இயற்கை காட்சி ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா அந்த ரூம் முன்னாடி நின்று பார்த்தா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சுற்றி சுற்றி நிறைய செடி கொடிகள் நிறைய இருந்தது. நல்ல சேஃப்டியான இடமும் கூட. நீங்கள் இந்த மாதிரி சிறுவர் முகாம் வந்துச்சுன்னா பிள்ளைங்களை பயப்படாமல் நல்லா தைரியமாக அனுப்பலாம். இதில் நிறைய அனுபவங்கள் பிள்ளைங்கள் கிடைக்கும். பிள்ளைங்க தங்களை தங்க உணர்வாங்க. இந்த பொல்லாத உலகத்தில் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத அறிஞ்சிக்குவாங்க. பார்த்திங்களா இங்கே தொட்டாச்சி நீங்கி செடியும் நிறையா இருந்தது. அதுதான் நான் தொட்டு பிள்ளைங்களாம் விளாண்டாங்க.
தொட்டோன்னே சுருங்கிடுது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் தொடங்கிச்சு. சிறுவர் முகாமில் பிள்ளைங்களுக்கு நல்ல பாடல்கள், கதைகள், உலக நிகழ்வுகள் இதெல்லாம் எடுத்து கூறி பிள்ளைங்களை வழி நடத்துனாங்க. அதுக்கப்புறம் இப்போது டின்னர் டைம். நாங்கள் சாப்பிட்டா கிளம்பிட்டோம். பிள்ளைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா திருப்தியாக நல்ல டேஸ்ட்டான ஆகாரங்கள் கரெக்டாக கிடைச்சிது. நல்லா சாப்பிட்டுட்டு உடனே நைட்டு 8:30க்கு சாப்பிட்டுட்டு உடனே திருப்பியும் கிளாஸஸ் ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்க நல்லா உற்சாகமாக இருந்தாங்க.
7 நாட்கள் காத்திருந்து பொறுமை இல்லாத மனசுல நின்று.
அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா ராத்திரி நல்லா தூங்கிட்டு காலையில் திருப்பி எழுந்திரிச்சி அருவிக்கு கிளம்பிட்டோம். இது காலையில் 4:30க்கு. இது செகண்ட் டே. நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா பழைய குற்றாலத்துக்கும் ஐந்து அருவிக்கும் கிளம்புறோம். பஸ்ஸில் போகிறோம். இந்த அருவிக்கு வந்தாச்சு. ஐந்து அருவிக்கு அங்கேயும் நல்லா தண்ணி விழுந்தது. நல்லா மகிழ்ச்சியாக டெய்லி 2 நேரம் நல்லா அருவியில் போய் குளித்த மாதிரி நல்லா குளித்தோம். பிள்ளைங்களுக்கு ஒரே சந்தோஷம். அருவிக்கு போகும்போது கண்டிப்பாக நாங்கள் யூனிஃபார்ம் போட்டு தான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போவோம். அப்போ தானே நல்ல பிள்ளைங்களை கரெக்டாக எங்கே நின்னாலும் தனியாக தெரிஞ்சிடும் யூனிஃபார்ம். அதனால் யூனிஃபார்ம் போட்டு தான் கூட்டிகிட்டு போவோம். இங்கே வந்தங்கப்புறம் பிள்ளைங்க கலர் ட்ரெஸ் இருக்கிற இடத்துக்கு வந்தவுடனே பிள்ளைங்க கலர் ட்ரெஸ் போட்டு தங்க நல்லா கலர் கலராக கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. இயற்கையை பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்ல மலைகள், மரங்கள். நாங்கள் கிளம்பிட்டோம் திருப்பி கிளாஸஸ்க்கு.
டீ பிரேக்கு இப்படி இடையில பிரேக்லாம் விடுவாங்க. வளர் இளம் பருவத்தில் பிள்ளைங்க தங்களை அறியாமல் பாவங்களை விழுந்துருவாங்க. தவறுகள் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உலக நிகழ்வுகள் இந்த மாதிரி தவறு செஞ்சால் என்ன மாதிரி நிலைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து கூறி பிள்ளைங்களை வழி நடத்துனாங்க. இந்த சிறுவர் முகாமுடைய தலைப்பு வந்து நீடிய பொறுமை. இந்த பொறுமையை இழக்கிறதுனால பல துன்பங்கள் நடக்குது. அதை தான் அவங்களுக்கு விளங்குற மாதிரி நிறைய கதைகள், பாடல்கள் மூலமாக உணர்த்தினாங்க. இப்போ நாங்கள் பழைய குற்றாலத்தில் இருக்கோம். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த பழைய குற்றாலத்தில் பயங்கரமாக வெள்ளம் வந்து ஒரு பையன் கூட இறந்ததா நம்ம நியூஸில் பார்த்தோம்ல. இந்த இடம் தான் பார்த்தாலே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது அந்த நிகழ்வை நினச்சிட்டு இதில் குளிக்க போகும்போது. ஆனால் நல்லா தண்ணி விழுந்தது. நாங்கள் பாட்டில் குளிச்சுட்டு திருப்பி வந்தாச்சு. பாறைகள், அந்த பாறையிலேருந்து எங்கேயோ இருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நல்லா ட்ரெஸ் மாற்றியாச்சு. நாங்கள் இருக்கிற இடத்துல பசுமையான இடத்துல நின்று விதவிதமாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் பிள்ளைங்க விருப்பத்துக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கிளாஸஸ் நடக்கும். திருப்பி கொஞ்சம் ஷாப்பிங் போனோம் மெயின் ஃபால்ஸ்க்கு. குளிச்சுட்டு தான் மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஷாப்பிங், நல்ல ஃப்ரூட்ஸு, நல்ல சில திங்ஸ் எல்லாம் பிள்ளைங்க விரும்பி வாங்கினாங்க. நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. ஷாப்பிங் முடிச்சுட்டு நேராக திருப்பி நாங்கள் இருந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக அந்த முகாம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா பிள்ளைங்களை தைரியமாக நீங்கள் அனுப்புங்க. பிள்ளைங்க தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு வாழ்க்கையில் எப்படி இருக்கணுங்கிறத நிறைய கற்றுப்பாங்க. ஷாப்பிங் இடத்துல ஒரு ஸ்கூட்டர் கிடந்தது. ரொம்ப சுற்றி சுற்றி கால் வலிச்சது. அதில் ஏறி உட்காந்தாச்சு நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் கேம்ப் ஃபயர் நடந்தது. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதுலேயே நிறைய பிள்ளைங்களுக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது.
அதுக்கப்புறம் திருப்பி ரூமில் நல்லா தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் 4:30க்கு எந்திரிச்சாச்சு. மெயின் ஃபால்ஸ்க்கு குளிக்க கிளம்பிட்டோம் நாங்கள். அங்கே இங்கே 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 எல்லா பக்கம் போக போகிறோம்.
இப்படி இப்படிங்க.
எங்கள் ரூம் நல்லா உயரமாக ஒரு மலை மேலே இருந்த மாதிரி இருக்கும். ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சர்ருன்னு இறங்கிடலாம். இப்போ நாங்கள் வரிசையாக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. நல்லா அருவியில் குளித்து முடித்து பிள்ளைங்களை வரிசையாக நிற்க வச்சாச்சு. இனி திருப்பி ரூமுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ரூமுக்கு கிளம்பியாச்சு. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், நல்லா குஷியாக இருந்தாங்க. நல்லா குளிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்ல அறிவுக்கு மனசுக்கு நல்ல ஒரு இதமான நிறைய நிகழ்வுகள், பாடல்கள், கதைகள் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. வீட்டில் பெற்றோர் சொல்லி கொடுத்தா கேட்காத பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய அவங்க சொல்கிற அட்வைஸ் மூலமாக அவங்க நிறையா மாற்றங்கள் அவங்களுக்குள்ள ஏற்படும். இந்த கேம்ப் வந்து திருப்பி ரிட்டர்ன் நான் வீட்டுக்கு போன பிள்ளைங்கள்ட்ட உள்ளுடைய பேரண்ட்ஸை கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, கேம்ப் போயிட்டு வந்தாங்க அப்புறம் என் பிள்ளைங்க ரொம்ப மாறி இருக்காங்க, ரொம்ப தாழ்மையாக இருக்காங்க, ரொம்ப பொறுமையாக இருக்காங்க, வீட்டுக்கு நல்லா கீழ்ப்படிஞ்சு வேலையை செய்கிறாங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரோக்ராம்லாம் இருந்தது. டீ குடிக்கிற டைம் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த இருக்கிற இடத்துல ஒரு குரங்கு வளர்க்காங்க. அந்த குரங்கு நாய் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இது கடைசி நாள். மதியம் நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு ரூம் விட்டு கிளம்பி தூத்துக்குடிக்கு கிளம்ப போகிறோம். அதனால் பிள்ளைங்களை எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்தோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக இத்தனை பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். எப்பவும் பிள்ளைங்களுக்கு ஒரே சிரிப்பு சந்தோஷம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.